ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிக்க போகிறோம். சங்கீதம் 5ஆம் அதிகாரம் அதன் 11வது வசனம். உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக. நீர் அவர்களை காப்பாற்றுவீர். உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களிகூறுவார்களாக. எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல நாம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான காரியம், உம்மை நம்புகிறவர்கள் யாவரும். எனக்கு இந்த வார்த்தையை நான் தியானிக்கும் போது எனக்குள்ள ஏற்பட்ட ஒரு காரியம், யாவரும். இந்த யாவரும் என்ற காரியத்தை எடுத்து நாம் பார்ப்போமானால், இந்த உலகத்திலே காணப்படுகிற எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த உலகம் சொல்லிக் கொள்கிற உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று இருக்கலாம், அல்லது தேவனை அறியாத ஒரு புறஜாதியாய் கூட நீங்கள் காணப்படலாம், அல்லது தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்த கூட்டமாக கூட இருக்கலாம், அல்லது இப்படி இந்த உலகத்திலே நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் இந்த இடத்திலே நம்முடைய தாவீது சொல்லுகிறார், உம்மை நம்புகிற யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கம்பீரிப்பார்களாக என்று இந்த இடத்திலே அவர் குறிப்பிடுகிறார். அவர் கேட்கிற ஒரு காரியம், அவர் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம் தேவனிடத்திலே கேட்கிறார். உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கம்பீரிப்பார்களாக என்று அந்த இடத்துல கேட்கிறார். அவரை நம்புகிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவன் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு சந்தோஷமும் அவனுடைய வாழ்க்கை எந்நாளும் ஒரு கம்பீரமாய் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை அவர் கேட்கிறார். அப்படி தேவன் செய்கிறவராய் இருக்கிறதுனால அந்த இடத்துல அந்த காரியத்தை தேவனிடத்தில் உறுதிப்படுத்துகிறார். அப்படி தேவன் செய்கிறதுனால தேவனை நோக்கி தாவீது வேண்டுதல் செய்கிறார். இந்த இடத்துல நாம பார்க்க வேண்டிய இன்னொரு காரியம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சந்தோஷமும் கம்பீரமும் இருக்கிறதை தாண்டி அப்படி உம்மை நம்பி வருகிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவனை நீர் காப்பாற்றுகிறீர். இந்த இடத்துல வசனம் சொல்கிறது, நீர் அவர்களை காப்பாற்றுவீர். இந்த இடத்துல காப்பாற்றுவீர் அப்படிங்கிற இந்த வார்த்தை ஒரு நம்பகத்தன்மையை நமக்கு கொடுக்கிறது. நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டது போல, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று அந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். சோ அவரை நம்புகிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அவர் காப்பாற்றுகிற ஒரு தெய்வமாய் காணப்படுகிறார் என்பதை இந்த இடத்திலே நம்முடைய தாவீதானவர் உறுதிப்படுத்துகிறார். மூன்றாவதாக இந்த இடத்துல நாம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக. எனக்கன்பானவர்களே, இந்த இடத்துல நாம இந்த வார்த்தையை சற்று கவனிக்க வேண்டும். உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக என்று இந்த இடத்துல தாவீது குறிப்பிடுகிறார். நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாம் நேசித்தால் மட்டும்தான் அவரில் களிகூர முடியும். அவருடைய கற்பனைகளை, அவருடைய கட்டளைகளை, அவர் நமக்காக செய்த தியாகங்களை, அவர் செய்த அற்புதங்களை, அடையாளங்களை, அவர் நமக்காக அவரையே கொடுத்தார். அவருடைய ஜீவனை கொடுத்தார், அவருடைய சரீரத்தை கொடுத்தார், அவருடைய ஆவி, ஆத்துமா எல்லாவற்றையும் இந்த மனிதனுக்காக கொடுத்தார். அதுவும் உங்களுக்காகவும் எனக்காகவும் கொடுத்தார். அந்த காரியத்தை நாம் நினைத்து அவருடைய நாமத்தின் மேல் நம்பிக்கையாயும் விசுவாசமாயும் இருந்து அவரை பற்றி கொள்ளும் போது நிச்சயமாய் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மட்டும்தான் நாம் அவருடைய நாமத்தை நேசிக்கக்கூடியவர்களாய் காணப்பட முடியும். அப்படி நேசிக்கிறவர்களாய் நாம் இருந்தோமானால் அந்த சமயத்தில் மட்டுமே களிகூர முடியும். தேவனுடைய ராஜ்யத்தையும் தேவனுடைய திட்டங்களையும் அறிந்திருந்து நம்முடைய சூழ்நிலைகளை காரணம் காட்டாமல் அவருடைய நாமத்திற்கு மகிமையாய் நிற்க முடியும். இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில நாம ஒரு நெகட்டிவான காரியத்தையே யோசித்து, நாம விரும்பின ஒரு காரியத்துக்காக, நமக்கு கிடைக்காத ஒரு விஷயத்துக்காக அதையே போட்டு குழம்பி நாம நம்முடைய வாழ்க்கையை வாழ தெரியாதவர்களாய் இருப்பதை விட்டுவிட்டு நம்முடைய இரட்சகர் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தை அறிந்து கொண்டு அவர் என்னென்ன விதத்தில் நம்மை வாழ விரும்புகிறார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவருடைய இலக்கு என்ன, அவருடைய இருதயம் எதை நாடுகிறது, அவருடைய சிந்தையில் யார் இருக்கிறார்கள், இப்படிப்பட்ட காரியத்தை இந்த வேதத்தின் மூலமாக அறிந்து கொண்டு இந்த சங்கீதம் 5ஆம் அதிகாரம் 11 வசனம் சொல்லப்படுகிறது போல, உம்மை நம்புகிறவர்கள், இந்த இடத்துல உம்மை என்ற இடத்துல இயேசு என்று நீங்கள் குறிப்பிட்டு இயேசுவை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக. நீர் அவர்களை காப்பாற்றுவீர், உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களிகூர்வார்களாக என்ற வார்த்தையை இன்றைக்கு உங்கள் மீது நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துதலோடு கூட இந்த செய்தியை உங்களுக்கு கொடுக்கிறேன். இந்த செய்தி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யும். அப்படிப்பட்ட இயேசுவை நாடுங்கள், என் தேவனாகிய கர்த்தரை தேடுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவராயிருக்கிறார். Thank you. God bless you.